மேடையிலேயே ungavijay நான் வரேன் என்ற பாடலுக்கு நடனமாடி அசத்திய சிறுமிகள். பிறந்த குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தளபதியின் ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். அதனால்தான் தளபதிக்கு உலகின் பல்வேறு நாடுகளிலும் ரசிகர்கள் இருக்கின்றனர். அவரது படங்களில் இடம்பெறும் பாடல்களுக்கு குழந்தைகளை ஈர்க்கும் திறன் உண்டு என்றே கூற வேண்டும். விவரம் தெரியாத சிறு குழந்தைகள் கூட தளபதி விஜயின் பாடல்களை கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். அதே போன்றுதான் தற்போது அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவரது கட்சி பாடல்களுக்கும் கொள்கை பாடல்களுக்கும் கூட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என அனைவரிடமும் வரவேற்பு உள்ளது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருப்பூரில் தீபாவளி விற்பனை மற்றும் கண்காட்சி விழாவானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐந்து சிறுமிகள் ஒன்றாக இணைந்து ungavijay நான் வரேன் என்ற பாடலுக்கு அழகான நடன அசைவுகளுடன் அற்புதமாக நடனமாடி அசத்தி இருந்தனர். சிறுமிகளின் இந்த நடனம் அங்கிருந்த அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தி இருந்தது. சிறுமிகளின் இந்த நடன வீடியோவானது தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.